இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ தான் மெயினாக எதிர்பார்த்துருந்தேன். ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ வந்திருக்கணும், ஆனால் சிங்கிளாக வந்திருக்கு. ஸோ ஆல் போர்டு ஜீரோ மட்டும்தான் பாஸு. சி போர்டு மூணு எட்டு வரணும், அது வந்து இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ மூணு டபுள் ஜீரோ ரெண்டுலாம் கூட கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜீரோ ஆல் போர்டு மட்டும் தான் பாஸு. அதுவும் நம்ம கொடுத்த பத்து ஜீரோ ஆறுக்கு பாருங்கள், பத்து ஜீரோ ஒன்றுக்கு அப்படியே பவரில் கொண்டு வந்துட்டான். இன்றைக்கி பிசி வந்து பார்த்திங்கன்னா அறுபதாக போச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா ஸோ ஒரு நம்பரில் ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். இதை பவர் வச்சு கூட கொடுத்துருக்கலாம். நான் கொடுக்குற பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மார்க் பண்ணி எடுத்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுத்தேன். ஆறு கண்டிப்பாக வர வேண்டிய நம்பராக இருந்துச்சு. சாரி ஒன்று. அந்த ஒன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி பவர் கொண்டு வந்துட்டான். வீக்லி சார்ட்டில் தான் எடுத்திருந்தோம். ஸோ அதனால் பவர் வச்சு உங்கள் கணிப்பில் ஆறு, இப்போ நான் ஒன்று கொடுக்குறேன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் வருதுன்னா ரெண்டையுமே நீங்கள் இதை மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நாளைக்கான கணிப்பு பார்த்துருவோம். இன்றைக்குமே வந்த நம்பர் ஈஸி மெத்தடு தான். ஆனால் ஏற்கனவே தொண்ணூ தொண்ணூறு இருந்ததுனால தான் நான் ஸ்ட்ராங்காக தொண்ணூறு நான் எடுக்கலை. ஸோ அது திருப்பி கூட வைப்பான் அப்படின்ட்டு நம்ம கெஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா நாற்பது இருக்கும். உள் நம்பரில் நாற்பது, உள் நம்பர்லேயே நாற்பது வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இதில் வெளி நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இருக்கிறதுனால தான் அந்த தொண்ணூறு நான் ஸ்ட்ராங்காக எடுக்கலை. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உள் நம்பரு நாற்பது, வெளி நம்பரில் ஒரு நம்பர் பவர் வச்சு தொண்ணூறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து அப்படியே ஈஸிலே தொண்ணூறுக்கு தொண்ணூறு கொண்டு வருவான்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ப்ளஸ் பண்ணி அப்படி தான் வச்சுருந்தான். ஆனால் உள் நம்பர்லேயே இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம எடுத்துருக்கலாம். அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு. ஸோ இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூத்தாறுன்னு கொண்டு வந்திருப்பான். ஸோ இந்த மாதிரி உள் நம்பர்லேருந்து உள் நம்பர்லேயே வந்தால் அடுத்தது அதை ஆப்போசிட்டு வெளி நம்பருக்கு தான் கொண்டு வருவான். அப்படி இருந்திருந்தால் இன்றைக்கி நம்ம தொண்ணூறு எடுத்துருக்கலாம். ஸோ ஜீரோ கெஸ் பண்ணி அதுவும் பாருங்கள் தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தேன். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நம்ம எடுத்துருக்கலாம். பட் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தடு தான். இப்போ உள் நம்பரில் எப்படி நாற்பதுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு தொண்ணூறுன்னு இருக்கக்குள்ள இதே தொண்ணூறான தொண்ணூறு கொண்டு வந்திருக்கிறான். இப்போ வெளி நம்பரில் பாருங்கள், ஸோ ஒரு நம்பர் பவர் வச்சுருக்கிறான். ஓகேங்களா? நானூற்றி இருபத்தி மூணு, நாலுக்கு பவர் வச்சா ஒம்பது, இதை வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கிறான். இப்போ இதே சேம் நம்பர் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் கொண்டு வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி இந்த இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வச்சு கொண்டு வரணும். ஸோ ரெண்டு டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி அறுபது. இப்போ பெண்டிங் நம்பரு ரெண்டாம் நம்பரு ஆல் போர்டு ரெண்டாம் நம்பர் வரணும். ஸோ கணக்கு பிரகாரம் ஆல் போர்டு ரெண்டாம் நம்பர் வரணும். எப்பயுமே ஒரு ரெண்டாம் நம்பரை மாற்றி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ ரெண்டை வந்து டபுள்ஸாக கொண்டு வரணும். ஸோ இன்றைக்கி வந்த நம்பருக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏழ்நூற்றி எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதே நம்பர் இங்கே பாருங்கள், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது இருக்கும், எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்கும். அந்த எழுநூற்றி எண்பத்தொம்போது இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ மூணு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதுக்கு அடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஆறுன்னு இருக்குது. எட்நூற்றி ஆறுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு ரெண்டு நம்பர் வந்திருக்கு. அந்த எட்நூற்றி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா பிசி ஜீரோ ஆறுன்னு வந்திருக்குன்னா ஆனால் அறுபதுன்னு திருப்பி வச்சுருக்கிறான். இப்போ இதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இதில் வந்து காமனாக இருக்கிறதே ரெண்டே நம்பர் தான். அப்போ ரெண்டாம் நம்பரு டபுள்ஸாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, தொண்ணூற்றி ரெண்டு ஏபி தொண்ணூற்றி ரெண்டு ஏசி தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்தது பிசி தொண்ணூற்றி ரெண்டு வரணும். ஆனால் இதை வந்து ஏ போர்டு நாலு ஒன்பது வர மாதிரி இது. அப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அல்லது அறுநூற்றி இருபத்தி ரெண்டே கொண்டு வரலாம். பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் நிறுத்தியிருக்கோம். ஸோ நாலாம் நம்பர் நிறுத்தக்குள்ள இந்த மேலே இருக்கிற ஜீரோ வந்து ஏ போர்டுக்கு வரணும், ஜீரோ ஏ போர்டுக்கு வரணும். அப்படி ஜீரோ வந்துச்சுனால் இங்கே பாருங்கள், இந்த கிராஸ் நம்பரில் ஒரு ரெண்டு ஜீரோ நாலு இருக்கும் ஓகேங்களா. நாற்பது ஜீரோ நாலு. ஸோ நாற்பது ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ நாலையும் நாற்பதையும் ப்ளஸ் பண்ணி நானூற்றி நாற்பதுன்னு கொண்டு வந்துருக்குறோம் சரிங்களா. அதாவது ஜீரோ நாலையும் நாற்பதையும் ப்ளஸ் பண்ணால் ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். ஸோ நானூற்றி நாற்பதுன்னு வச்சுருக்குறான். இப்போ இதுலேருந்து இந்த நூற்றி நாற்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூற்றி நாற்பதுலேருந்து ஒன்றுக்கு பவர் வச்சு ஆறு ஜீரோ நாற்பத்தாறு, இந்த இப்படி வச்சாலே நம்பருக்கு வர வேண்டிய நம்பர் இந்த ஜீரோ நாற்பத்தாறு இங்கே பாக்ஸில் வரணும். ஸோ ஒரு வாரம் முன்னாடியே இந்த ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் ஒரு நம்பரை மட்டும் எடுத்துகிட்டு அந்த டபுள்ஸை கொண்டு வந்து வச்சுட்டான் சரிங்களா. அப்படி பார்க்கல நாளைக்கு அந்த ஆறாம் நம்பரு வர வாய்ப்பு இருக்குது. பிசி ஜீரோ ஆறு, ஏசி ஜீரோ ஆறு, ஏபி ஜீரோ ஆறு வரணும். போன வாரமே வந்திருக்கணும், வரல. அப்போ ஜீரோ ஆறு நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏபியில் ஜீரோ ஆறு. ஸோ இங்கே எப்படி நாற்பது ஜீரோ நாலு ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி நானூற்றி நாற்பது வச்சானோ அதே மாதிரி இந்த ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு அடுத்தது ஏபி ஜீரோ ஆறு வரணும். ஏபி ஜீரோ ஆறு வந்தால் ஜீரோ அறுபத்தாறுங்கிற நம்பர் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி வைக்கணும். ஸோ ஒரு வாரம் முன்ன பின்ன கொண்டு வருவோம். அப்படி பார்க்கல ஜீரோ அறுபத்தாறுங்கிற நம்பர் ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். ஏபிக்கு வந்து ஜீரோ ஆறு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏசிக்கும் ஜீரோ ஆறு வரணும். ஏன்னா அந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு நாலு நாலு ஆறு நானூற்றி நாற்பத்தாறுன்னு இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாலு ஒன்று ஜீரோ, அதே மாதிரி நாலு ஒன்று ஒரு ஜீரோ கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி கேம் கொண்டு வரக்குள்ள அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஆறு சிம்பிளாக கொண்டு வந்துடுவோம். அப்படி பார்க்கல ஜீரோ ஆறுங்கிற நம்பர் காமனாக ஏபிசியில் ட்ரை பண்ணுறதுக்கு வாய் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ரெண்டு வாரம் தள்ளி ஜீரோ ஆறு வந்திருக்கும். ஒரு வாரம் அட்வான்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஜீரோ ஆறு வந்த மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா ஜீரோ ஆறு வராது, மிஸ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஏபி ஜீரோ ஆறு, அடுத்தது பிசி ஜீரோ ஆறு, ஒரு ரெண்டு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஏசி ஜீரோ ஆறு வரணும். ஒரு வாரம் முன்னாடியே வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி கணக்கு பார்க்கல மறுபடியும் அந்த ஜீரோ ஆறு எடுத்துகிட்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. பிசி ஜீரோ ஆறு ஏசி ஜீரோ ஆறு ஒரு வாரம் தள்ளி, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி போன வாரமே ஏபி ஜீரோ ஆறு வந்திருக்கணும். அந்த ஜீரோ ஆறு நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு காமனாக வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இருபத்தி ரெண்டு பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு அப்படியே ரிப்பீட் ஆகணும் போன மாதம் வச்சது. அதனால நான் முப்பத்தி ரெண்டும் எண்பத்தி ஏழும் கொடுத்துக்கிறேன், காமனாக கொடுத்துருக்குறேன். எண்பத்தேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆல் போர்டுக்கு ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டாவது இறங்கணும், ரெண்டு டபுள்ஸாக வரணும், ஒரு ரெண்டாவது நாளைக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தாறு ஜீரோ இருபத்தி ஆறு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ தொண்ணூறு இந்த மாதிரி கேம் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் மட்டும் அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.